ஒவ்வொரு ஆண்டும் அறுவடைக் காலம் முடியும் நேரத்தில் அந்த வட்டாரத்தில் விவசாயிகளுக்கான போட்டி நடக்கும். எல்லா வயல்களிலும் விளையும் நெல்மணிகளை விவசாயிகள் எடுத்து வந்து குவிக்க, நிபுணர்கள் வந்து பரிசோதித்து அதில் தரமான நெல்லை விளைவிக்கும் விவசாயிக்கு பரிசு கொடுப்பார்கள். ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட ஒரே விவசாயிதான் பரிசை வாங்கி குவித்துக் கொண்டிருந்தான். நிபுணர்களுக்கு ஆச்சரியம். எப்படி இவன் மட்டுமே திரும்ப திரும்ப பரிசு வாங்குகிறான்? நேரடியாக அவன் வயலுக்கே போய் பார்க்க முடிவெடுத்தார்கள். இவர்கள் போன நேரத்தில் அந்த விவசாயி தனது வயலில் விளைந்த நெல்லில் ஒரு பகுதியை பக்கத்து நிலங்களின் விவசாயிகளுக்கு பகிர்ந்து கொடுத்து கொண்டிருந்தான். நிபுணர்கள் புரியாமல் விழிக்க அவன் காரணம் சொன்னான். நான் மட்டும் நல்ல விதை போடுவதால் எந்த பயனும் இல்லை. பக்கத்து நிலங்களில் மோசமான விதை போட்டால் அது காற்றில் என் நிலத்திலும் வந்து விழுந்து என் பயிரையும் தரமற்றதாக்கிவிடும். அவர்களுக்கும் தரமான விதை வேண்டுமே. அதற்காகத்தான் நானே விதை கொடுக்கிறேன். நாம் நன்றாக வாழ வேண்டும் என்றால் சுற்றி இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டுமே என்றான். நீ கொடுக்கும் விதையை வைத்து அவர்கள் விளைவிக்கும் நெல் போட்டியில் பரிசு வாங்கிவிடுமே என்று நிபுணர்கள் திரும்பவும் கேட்டார்கள். வெறும் விதை மட்டுமே விளைச்சலை தீர்மானிப்பதில்லை. அதை விளைவிக்க சிறந்த உழைப்பை தர வேண்டும். களை எடுப்பது, உரம் போடுவது என எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டமிடல் வேண்டும். இந்த இரண்டும் என்னிடம் இருப்பதால் தான் எப்பொழுதும் நான் ஜெயிக்கிறேன் என்றான். சுற்றியிருப்பவர்கள் நல்லவர்களாக வைத்திருப்பதே வெற்றியின் மந்திரம்.